அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர். உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா இல்லா பில்லாஹ் அலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாரும். எனது அருமை சகோதர தாய்மார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு மத்தியில் எப்படி இருந்து கொண்டார்கள், அவர்களோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கும் தனக்குமான உறவுகளை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடரில் இன்றைய தினம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களில் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்குரிய பண்புகளை, அவருடைய குணாதிசயங்களை அறிந்து வைத்துக் கொண்டு அதற்கேற்ப அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதற்கு முந்தைய தொடரிலே நாம் அவருடைய சிறப்பு இயல்புகளை அறிந்து கொண்டு அதை அவர்களுக்கான பாராட்டுகளாக பாராட்டுகளை சொல்லக்கூடியவர்களாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே நாம் என்ன செய்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தனித்துவமான குணங்களை அறிந்து கொண்டு அந்த குணங்களுக்கேற்ப அவரிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லுகின்ற சம்பவத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு வீட்டை பார்க்கிறார், சொர்க்கத்திலே ஒரு வீட்டை காண்கிறார், ஒரு மாளிகை காண்கிறார். அந்த இடத்திலே ஒரு பெண்மணி அவர்கள் உது செய்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு பெரிய ஒரு மாளிகை, அந்த மாளிகைக்கு அருகே இல்லாமல் ஒரு பெண்மணி அவர்கள் உது செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அந்த இடத்துல லிமன் ஹாதல் கஸ்ர், இந்த மாளிகை யாருக்குரியது என்று கேட்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் சொல்லப்படுகிறது, இது வந்து உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரியது என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஃபதகர்து கைரத்தஹு, அவருடைய அந்த கீரத் ரோஷத்தை குறித்து நான் நினைத்து பார்த்தேன். ரொம்ப ரோஷமுள்ள ஒரு மனிதன், சட்டென்று கோபப்படுகிற ஒரு மனிதன், இதுதான் உமர் ரலியல்லாஹு இயல்பு. அந்த இயல்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து வைத்திருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருடைய அந்த ரோஷத்தை பற்றி நான் நினைவு கூர்ந்தேன். அதனால் நினைச்சேன், வல்லைத்து முதுவிரா, நான் அந்த மாளிகைக்குள் பார்க்காமல், மாளிகைக்கு சென்று விடாமல் அங்கிருந்து அப்படியே திரும்பி விட்டேன் என்று சொல்லுகிறார்கள். இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணம் முடிந்து வந்தபோது சொல்லுகிறார்கள். அப்போது உமர் அவர்கள் அழுது விட்டார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதை சொன்னபோது உமர் அவர்கள் அழுகிறார்கள். அழுது விட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், அலைக்க அகாரு யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் உங்களிடத்திலே என்னுடைய ரோஷத்தை வெளிப்படுத்தப் போகிறேன். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் சஹாபாக்கள் அவருடைய உயிரை விட அதிகமாக அவர்களை நேசித்தார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதருக்கு அனைத்து விதமான உரிமைகளும் இருக்கிறது, தங்கள் மீது, தங்களுடைய செல்வத்தின் மீது, தங்களுடைய பொருட்களின் மீது என்று அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, நேசிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல தங்களுடைய ரோஷத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். இது அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் கூட ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய இயல்பு குணங்களை அது அப்படியே அவரிடத்தில் இருந்து விட்டு போகட்டும், அதில் எந்த மார்க்கத்திற்கு முரணான விஷயங்கள் காணப்படாத வரையில் அதை குறை காணக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதன் அடிப்படையில் தான் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து அந்த மாளிகைக்குள் சென்று பார்க்காமல் திரும்பி வந்து விட்டார்கள் என்கிற செய்தியை இந்த நபிமொழி நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தனிச்சிறப்புகளை அறிந்து வைத்திருப்பதை போன்று இயல்பான குணங்களையும் அறிந்து வைத்திருந்தார்கள். தனிச்சிறப்புகள் என்ன? அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் உறுதியானவராக இருப்பார் என்பது அவருடைய தனிச்சிறப்பு, ஒவ்வொரு நபித்தோழருக்குமான தனிச்சிறப்பை சொல்லுகிற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கான தனிச்சிறப்பாக சொன்னது அஷத்துஹும் ஃபி அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிக உறுதியாக மிக கடினமாக நடப்பார். மார்க்கம் ஒன்றை சொல்லிவிட்டால் அதில் என்ன செய்ய மாட்டார், எந்த விதமான விட்டுக் கொடுத்தலுக்கும் தயாராக மாட்டார். அதை அப்படியே என்ன செய்வார், நிறைவேற்ற வேண்டும், உறுதியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே முனைப்போடு இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் கட்டளையா, அல்லாஹ்வின் தூதர் அவருடைய கட்டளையா, அதற்கு மாறு செய்வதற்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பையும் அவர் தேடமாட்டார். யார் அதற்கு மாறு செய்தாலும் அதற்கும் அவர் ஒத்துழைக்க மாட்டார். அதனால தான் பல சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களில் சில தவறு செய்கிற போது அபூபக்கர் உமர் அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்களை வெட்டி விடட்டுமா, அல்தரிபு உனுக்கஹு யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நான் அவருடைய கழுத்தை சீவி விடட்டுமா என்று அவர்கள் என்ன செய்றாங்க, மிக கோபத்தோடு வந்து கேட்பார்கள். ஏனென்றால் அது அவருடைய இயல்பான குணம். அதே போன்றுதான் அவரிடத்தில் இன்னும் ரோஷமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தி ஸஹீஹ் புகாரி என்கிற ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஹதீஸ். அப்ப இந்த செய்தியின் வாயிலாக நாம் என்ன உணர்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை ஒவ்வொருவரையும் அவருடைய தனித்துவமான இயல்புகளையும் அறிந்து வைத்திருந்தார்கள். அதே போன்றுதான் உஸ்மான் ரலியல்லாஹு விஷயத்திலும் அவர் என்ன செய்வாங்க, வெட்கமுடையவராக இருந்து கொண்டிருந்தார் என்பது அவருடைய சிறப்பு. அதே போன்று அந்த வெட்கத்திற்காக வேண்டி அவரை மதித்து நடக்கக்கூடியவராகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையாக, தலைவராக, வழிகாட்டியாக இருந்திருக்கிறார் என்பதை அவருடைய தோழர்களோடு அவர் நடந்து கொண்ட விதங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இதைத்தான் நாம் என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை படிக்கிற போது அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் பாடமாக கற்றோம் என்று சொன்னால் நம்மோடு பழகுகின்றவர்கள், நமக்கு நட்பாக இருக்கின்றவர்கள் என்றைக்கும் நம்மோடு நட்பாக இருந்து விட்டு செல்வார்கள், நம்மை அவர்கள் குறை காண மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நட்புகள் எல்லாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் இல்லாத போது நம்மை தூற்றுகின்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? நாம் அவரிடத்தில் அவர்களுக்கான கண்ணியத்தை, மதிப்பை உரிய முறையில் கொடுத்து வாழக்கூடியவர்களாக இல்லை. அல்லாஹ் தஆலா இது போன்ற நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை அடிச்சுவடை பின்பற்றுகின்றவர்கள் என்கிற காரணத்தினால் அவர்கள் எப்படி தம்முடைய தோழர்களிடத்தில் நடந்து கொண்டார்களோ அதுபோன்று பண்புகளோடு நடக்கக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.